மாநில நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக இந்த நம்முடைய தலைவர் கலைஞர் பிறந்த நாள் பொதுக்கூட்டத்தையொட்டி மாவட்ட அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்களை அழைத்து கூட்டம் நடத்தக்கூடிய முதல் மாவட்டமாக நம்முடைய திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் இருக்கிறது. மிக சமீப காலமாக நம்மளுடைய பொன்னேரி கிழக்கு மாவட்டம் அனைத்து நிகழ்ச்சிகள்லையும் மிக சிறப்பாக இருக்குது. இதை நான் சொல்லலை, சில நாட்களுக்கு முன்பாக மாவட்ட கழக செயலாளர் எங்கேயும் சொல்லியிருக்க மாட்டார், ரகசியமாக வச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன், நான் உடைக்கிறேன். மாவட்ட கழக செயலாளர் நம்மளுடைய கழக தலைவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்களை சந்திக்க நேர்ந்த பொழுது அவரை அருகில் அழைத்து, உங்கள் மாவட்டத்தில் எல்லாமே சிறப்பாக செஞ்சிட்டு இருக்கிறீங்கன்னு எனக்கு தகவல் வருது, வாழ்த்துக்கள் என்று நம்மளுடைய மாண்புமிகு கழக தலைவர் அவர்கள் மோதிர கையால் குட்டுப்பட்டிருக்கிறார் நம்மளுடைய மாவட்ட கழகத்தினுடைய பொறுப்பாளர். அவருக்கு நம்மளுடைய எல்லாருடைய சார்பாக வாழ்த்துக்கள். இந்த மாவட்ட அமைப்பாளர் துணை அமைப்பாளர் கூட்டம் வைத்ததனுடைய முதல் நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், நேற்றைய தினம் புதுக்கோட்டையில் பேசிய நம்முடைய கழகத்தினுடைய இளம் தலைவர் எதிர்கால மன்னன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், வரக்கூடிய 10 மாத காலம் நமக்கு 2026 தேர்தல் மட்டும்தான் கண்ணுக்கு தெரிய வேண்டும். 200 தொகுதிகளில் 234 தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்ற கழகம் வெல்ல வேண்டும் என்று நேற்றைய தினம் அறிவித்திருக்கிறார். அதன் அடிப்படையில் இங்கே இருக்கக்கூடிய மாவட்ட அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், மாவட்ட அணியினுடைய தலைவர்கள், துணைத் தலைவர்கள் மிக பெரும்பாலும் கட்சியில் இருக்கக்கூடிய மற்ற பொதுவான நிகழ்ச்சிகளில் எல்லாரும் கலந்துக்கிறது இல்லை. அது நிதர்சனமான உண்மை. மிக குறிப்பிட்ட நிகழ்ச்சிகளில் இன்னும் கொடுக்கக்கூடிய நோட்டீஸில் இருக்கக்கூடிய பேரை போட்டாலே நம்ம வெளியில இருந்து ஆள் கூட்டி வர வேண்டிய தேவையே இல்லை. பொறுப்பு வாங்கும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய ஆர்வமும் அந்த உந்துதலும் மாவட்ட கழகத்துக்குள்ளார மாவட்ட பாடியோட சேர்ந்து இயங்குறது இல்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு தொடர்ந்து இயங்கி இருந்துகிட்டு இருக்கு. எந்தெந்த ஒன்றியத்திலிருந்து தகவல் போகலை, யாருக்கு தகவல் போகலை அப்படிங்கிறதும், யாரு செயல்படாமல் இருக்காங்க அப்படிங்கிறதும் தலைமை கழகம் மிக தெளிவாக கவனிச்சிட்டு இருக்கு. ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி மாதிரி கிடையாது. பஸ் ஏறி நேராக இங்கேருந்து அறிவாலயத்துக்கு பஸ் பிடிச்சி போய் தேனாம்பேட்டையில் லெட்டர் கொடுத்து என்னை கூப்பிடலை, எனக்கு எதுவும் செய்யலை, என்னை கூப்பிட மாட்டேங்கிறாங்க, மதிக்க மாட்டேங்கிறாங்க, எனக்கு எந்த பணியும் அப்படிங்கிற நிலைமை இன்னைக்கு கிடையாது. இங்கே யார் பேசிட்டு இருக்கிறாங்க, என்ன பேசிட்டு இருக்கிறாங்க, எல்லா தகவலும் தலைமை கழகத்துக்கு தெரியும். யார் செயல்படுறாங்க, யார் செயல்படாமல் வெறும் குறைகளை மட்டும் கூறிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது தலைமை கழகத்துக்கு தெரியும். யார் மற்றவர்களை செயல்பட விடாம தடுத்துட்டு இருக்கிறாங்க, யார் குரூப் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க, எல்லாமே தலைமை கழகத்துக்கு தெரியும். உரிய நேரத்தில் செயல்படுபவர்களுக்கு அதற்கு தக்க சன்மானமும், செயல்படாமல் இருப்பவர்களுக்கு அதற்குரிய இதுவும் தலைமை கழகம் கண்டிப்பாக எடுக்கும். அதை கடந்த கால இப்போ சமீப காலமாக எடுக்கப்பட்ட கூடிய அந்த இருந்து எல்லாருமே கலந்துக்குவீங்க, தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்க. காரணம், நம்ம இப்போ மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு ஒன்றிய கழக செயலாளருக்கு, நகர கழக செயலாளருக்கு, பேரூர் கழக செயலாளருக்கு, இன்னும் ஒரு படி மேலே போய் சொல்றேன், மாவட்ட கழக செயலாளருக்கு என்ன அதிகாரமும் பவரும் இருக்கோ அதே அதிகாரம் பவர் இந்த கட்சியில் இருக்கக்கூடிய கிளை கழக செயலாளர் வரைக்கும் எல்லாருக்கும் இருக்கு. ஒரு பொது இடத்துல ஒரு நிகழ்வுகள்ல திமுக காரங்கிற தனித்த அடையாளம் போனாலே இவன் திமுக காரங்கிற ஒரு அடையாளமும் அந்த அங்கீகாரமும் ஒரு மரியாதையும் நமக்கு கிடைக்குது. அதுதான் இந்த இயக்கம் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய சன்மானம். காசு பணங்கிறதெல்லாம் செகண்டரி. அதனால இன்னும் இவ்வளவு நாள் எப்படி இருக்குதோ இருந்ததோ அப்படி தெரியாது. இனி வரக்கூடிய நாட்கள்ல இந்த தலைவர் கலைஞருடைய பிறந்த நாள் பொதுக்கூட்டம் மட்டும் கிடையாது, அடுத்ததாக தலைமை கழகம் அறிவிக்கிறது உறுப்பினர்கள் சேர்க்கக்கூடிய ஒரு பணி. ஏற்கனவே 2023 தலைமை கழகம் அறிவிச்சிச்சு. தொடர்ந்து உறுப்பினர் சேர்க்கை எல்லா பகுதிகளிலும் நடத்தினாங்க. அதே போல தலைவர் கலைஞருடைய நூற்றாண்டு பிறந்த நாளையொட்டி அது தொடங்கணும். அதே போல இப்பொழுதும் வரக்கூடிய நாட்கள்ல புதிதாக இயக்கத்திற்கான உறுப்பினர்களை சேர்க்கக்கூடிய பணி. இப்ப இளைஞரணியில இல்லம்தோறும் இளைஞரணி அப்படின்னு ஒன்று தொடங்கி இருக்கிறாங்க. மாணவர்கள் அதே போல இல்லம்தோறும் மாணவர் அணி அப்படின்னு சொல்லிட்டு மாணவர்களை ஈர்க்கக்கூடிய, அவர்களை போய் உறுப்பினர் சேர்க்கக்கூடிய பணிகளை செஞ்சுட்டு இருக்கோம். இப்போ ஒவ்வொருத்தரும் அணிகளினுடைய அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், தலைவர்கள், துணைத் தலைவர்கள் அனைவரும் புதிய உறுப்பினர்களை கட்சிக்குள்ளார கொண்டு வந்து சேர்ப்பதற்கான உங்களுடைய பங்களிப்பை தர வேணும். அதே போல BLA 2 BLC உங்களோட அவங்க தேர்தல் இந்த ஒவ்வொரு பூத்துக்கும் இன்சார்ஜ் கொடுத்துருக்கோம். ஒரு பூத்துக்கு ஒரு BLA 2, ஒரு 10 BLC கொடுத்துருக்காங்க. உங்க பகுதிகளில் BLA 2 BLC சரியாக செயல்படலை, அவங்க ஆக்டிவா இல்லை, இல்லை உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறாங்க, அவர்களால் செயல்பட முடியலை அப்படின்னு இருந்துச்சுன்னா அதை நீங்கள் மாவட்ட கழகத்தில் தெரிவிங்க. ஒவ்வொரு நிகழ்வுகளையும் கண்காணித்து அவங்க நீங்கள் யாரும் வந்து நீங்கள் அதை செய்யுங்க செய்யாதீங்க அப்படின்னு சொல்றதுக்கு இல்லை, நீங்களே அந்த கையில் எடுத்துக்கணும், அந்த அத்தாரிட்டேட்டிவாக கையில் எடுத்துக்கிட்டு அதை செயல்பட வேண்டிய ஒரு மிக முக்கியமான தேவை இருக்குது. ஆனால் பாஸ்கர சுந்தரம் அவர்கள் சொன்னது போல ஒரு கூட்டம் நடக்குது அப்படின்னு சொன்னா ஒரு BLA 2 BLC இவர்களை மட்டும் வச்சாலே ஒரு 3000 பேர் வெளியில இருந்து ஆள் கொண்டு வந்து சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. தலைமை கழகத்துல இருந்தோ இல்லை ஒரு பேச்சாளரோ வந்து பேசிட்டு இருக்கிறாங்க, மிக உணர்வுபூர்வமா கட்சி தலைவரை பத்தி சாதனைகளை பத்தி சொல்றாங்க அப்படின்னு சொன்னா நம்ம கூட்டு வரோம்னா அவ்வளவுதான், 2 மணி நேரம் முடிஞ்சிச்சா எப்ப கிளம்பி போலாங்கிற நினப்போடய தான் இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த உணர்வு கிடையாது. ஆனா கட்சிக்காரவங்களா இருந்தாதான் அவங்க அந்த நிகழ்ச்சி முழுவதும் இருக்கணும், என்ன பேசுறாங்கிறத கேட்கறதுக்கான அந்த ஒரு எண்ணம் வரும். ஆகையினால அவர்கள் மட்டும் இல்லை, BLA 2 BLC மட்டும் கிடையாது, அணியினுடைய அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் மாலை நேரங்களில் தான் கூட்டம் இருக்குது. யாரும் வெளியூர்ல இருக்கிறவங்க கிடையாது, உள்ளூர்ல தான். உங்களுடைய பணிகள் முடிச்சுட்டு 7 மணிக்கு வந்துட்டாலே கூட போதும். ஒரு 150 பேர் தாராளமாக அமைப்பாளர் துணை அமைப்பாளர் மட்டுமே வந்தாலே 150 பேர் அந்த சபை நிறைஞ்சிடும். ஆகையினால முரசொலியில ஒரு அறிவிப்பு வந்துருச்சுனாலே அது எல்லாருக்குமான அறிவிப்பு தான். தனித்தனியா ஒவ்வொருத்தருக்கா மூர்த்தி அண்ணனுக்கு, பாஸ்கர் அண்ணனுக்கு, ரவி அண்ணனுக்குன்னு தனித்தனியா கூப்பிடணும்னு அவசியம் கிடையாது. முரசொல்ல ஒரு அறிவிப்பு இன்னைக்கு மீஞ்சூர்ல இந்த இடத்துல இந்த நிகழ்ச்சி நடக்குது, கும்மிடிப்பூண்டியில இந்த இடத்துல இந்த நிகழ்ச்சி நடக்குது அப்படின்னா தேர்தல் முடியிற வரைக்கும் திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் கட்சி நிர்வாகிகள் அனைத்து நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொள்ள வேண்டும். பார்க்கும் பொழுது அந்த நம்மளுடைய கட்சிக்காரங்களுடைய கூட்டத்தை பார்த்து எதிரிகள் கதிகலங்கக்கூடிய வகையில நம்முடைய ஒற்றுமையை நிரூபிக்கக்கூடிய வகையில நம்மளுடைய செயல்பாடுகள் இருக்கணும். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் அவர் வந்து மற்றவங்களோட கம்பேர் பண்ண முடியாத அளவிற்கு மிகப்பெரிய அளவிற்கு அவருடைய உழைப்பை, அவருடைய திட்டங்களை தமிழ்நாட்டு மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணுங்கிற வகையில புதிய புதிய திட்டங்கள் அறிவிக்கிறதுல இருந்து செயல்பாடுகள் மூலமாக ஒரு பக்கம் சிபிஐ, ஐஇடி, ஐடின்னு எவ்வளவு அந்த துணை அமைப்புகளை வைத்து ஒன்றிய அரசு மிரட்டினாலும் நேரடியாக ஒன்றிய அரசையே எதிர்த்துக்கிட்டு அவருடைய கிளை அமைப்புகளையே எதிர்த்துக்கிட்டு சட்ட போராட்டங்களின் வாயிலாக தமிழ்நாட்டிற்கு கிடைக்க வேண்டிய உரிமைகளை பெற்றுத் தருவதற்காக நேற்றைக்கு டெல்லியில நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போறாருன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா எதிர்கட்சிகளும் அரசியலுக்காக போறாரு, பயந்துகிட்டு போறாருன்னு சொன்னாங்க. ஆனா இந்தியா முழுவதும் எல்லா முதலமைச்சர்களும் கூடியிருக்கக்கூடிய அந்த கூட்டத்துல மோடியை நேருக்கு நேராக கேள்வி கேட்ட ஒரே முதலமைச்சர் நம்மளுடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மகத்தான தலைவர் தான். தமிழ்நாட்டிற்கு வர வேண்டிய நிதியை ஏன் தரலன்னு நேருக்கு நேராக டெல்லியில போய் முதலமைச்சர் அங்க பிரைம் மினிஸ்டரை பார்த்து கேள்வி கேட்டுட்டு வர்றாரு. அந்த அளவிற்கு தைரியமிக்க முதலமைச்சராக தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை ஒருபோதும் விட்டுடக்கூடாது, இந்த மக்களுக்கு வர வேண்டிய சலுகைகள் அனைத்தையும் நான் பெற்று தருவேன் அப்படின்னு சொல்லி நமக்கான ஒரு பாதுகாவலனாக எல்லைச்சாமியாக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் இருந்துட்டு இருக்கிறாரு. வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தல் தலைவர் விதித்து கொடுத்திருக்கக்கூடிய இலக்குங்கிறது 200, நம்மளுடைய இலக்கு 234. திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்தில் நம்மளுடைய இலக்குங்கிறது 2, திருவள்ளூர் பொன்னேரியும் கும்மிடிப்பூண்டியும். ஆகையினால இந்த 2 இலக்குகளை வென்றெடுப்பது வந்து ரொம்ப சுலபம். ஏற்கனவே பொன்னேரி தொகுதி திமுக வசம் ஆயிடுச்சு. கும்மிடிப்பூண்டி இப்போ இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் டிஜிஎஸ் அவர்களும் திமுக தான். அதனால 2 தொகுதி நம்மளுடைய கைவசம் தான் இருந்துட்டு இருக்குது. இந்த பொன்னேரியினுடைய நீண்டகால கோரிக்கை என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இங்கேயும் உதயசூரியன் கண்டிப்பாக உதிக்கும் அப்படிங்கிற அந்த உறுதிமொழியையும் சொல்லி நாம செய்ய வேண்டியது முழுக்க முழுக்க நமக்குள்ளார எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் எவ்வளவு மனசங்கடங்கள் இருந்தாலும் அதை எல்லாத்தையும் விட பெரிது நம்முடைய தலைவர் அவர்கள் இரண்டாவது முறையாக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக ஆவது. அதை நோக்கி நம்ம உழைக்க வேண்டும். அதற்காகத்தான் இத்தனை வேலைகளை நம்ம மெனக்கிட்டு செஞ்சுட்டு இருக்கிறோம். ஆகையினால தேர்தலை மனதில் வச்சுங்க. மாவட்ட கழக பொறுப்பாளர் சொன்னது போல மண்டல பொறுப்பாளராக அண்ணன் நா. ராசா அவர்கள் வந்திருக்கிறாரு. அதுலேயே நம்மளுடைய வெற்றி அப்படிங்கிறது உறுதியாயிடுச்சு. ஏன்னா 2021லயும் அவர் தான் மண்டல பொறுப்பாளராக இருந்து செயல்பட்டார். அந்த 5ஆம் தேதி வரும் பொழுது பொன்னேரி கும்மிடிப்பூண்டியில் இருக்கக்கூடிய மாவட்ட அமைப்பாளர்கள் அமைப்பாளர் மட்டும், துணை அமைப்பாளர் கிடையாது. அதே போல ஒன்றிய செயலாளர், பேரூர் செயலாளர், நகர செயலாளர், மாநில அணிகளினுடைய நிர்வாகிகள், அப்புறம் பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், இவர்கள் எல்லாத்தையும் தனியாக சந்திக்கிறாரு. எல்லாம் அதை தொடர்ந்து அடுத்து BLA 2 கூட்டங்கள் இருக்குது. அடுத்தடுத்து தேர்தல் முடியும் வரைக்கும் நம்ம இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய தேர்தலுக்கு தமிழ்நாட்டிலேயே இருக்கக்கூடிய எல்லா கட்சிகள் தொடங்குவதற்கு முன்பாக திமுக தேர்தல் பணியை தொடங்கிடுச்சு. அதுலேயே பாதி பேர் பயந்து கிடக்குறாங்க. இன்னும் நம்மளுடைய வேகத்தையும் ஒற்றுமையும் பார்த்து எதிர்த்து நிற்கிறவங்க அத்தனை பேரும் டெபாசிட் காலியாகக்கூடிய வகையில் நம்முடைய செயல்பாடுகள் இருக்கணும்.